உத்தரகோசமங்கை. நம்ம உத்தரகோசமங்கையில் வந்து அவங்க 3 பேரும் பாடல உத்தரகோசமங்கையை பற்றி. இவர் மணிவாசக பெருமான் மட்டும்தான் உத்தரகோசமங்கையிலையும் வந்து இருந்து இதை பற்றி வெகு நாள் பாடியிருக்காருங்க. அப்புறம்
பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு ஒரு பதிகமும் தீர்வா இருக்குதுல்லைங்க சார்.
ஆமாங்க. எந்த பிரச்சனையும், கல்யாணமா, குழந்தையா, படிக்கணுங்களா, வேலை கிடைக்கணுமா, எல்லாத்துக்கும் திருமுறைகள்ல பதிகம் இருக்குது. அதை வந்து நாம மனசு உத்தரகோசமங்கையில மணிவாசகர் பாடின பொன்னூசல் அப்படிங்கிற பதிகம் தான் நம்ம இந்தியா பூரா எல்லா sivan கோயில்லையுமே
உடல் சம்பந்தமான எல்லா பள்ளியறை.
ராத்திரி பள்ளியறை பூஜை பண்ணும்போது அந்த அந்த பதிகம் தான் பாடுவாங்க. உத்தரகோசமங்கை ஊராக தந்தருளும் உத்தரகோசமங்கை. அப்புறம்.
sithanpokku YouTube channel நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது uthirakosamangai கோயிலை பற்றி தான். சிவ ஆலயங்கள்லேயே மிக பழமையான கோயில் இந்த uthirakosamangai. இந்த கோயிலை பற்றியான அரிய தகவல்கள் தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த uthirakosamangai கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா ராம்நாட்டில் இருக்குது. ராம்நாட்டிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோயில் இருக்குது. நீங்கள் பரமக்குடியிலேருந்து வரணும் அப்படின்னா 32 கிலோமீட்டர். நீங்கள் ட்ரெயினில் வரணும் அப்படின்னா ராம்நாடு வந்துட்டு இங்கே வரலாம். அதே போல் நீங்கள் rameswaram போகிறீங்க இல்லை tiruchendur போகிறீங்க அப்படின்னா இந்த உத்தரகோசமங்கைக்கு வந்துட்டு போகிறது விசேஷம். இந்த இடத்துக்கு ஏன் உத்தரகோசமங்கைன்னு பேர் வந்தது அப்படின்னா, உத்தரம் அப்படின்னா உபதேசம், கோசம் அப்படின்னா ரகசியம், மங்கை அப்படிங்கிறது பார்வதியை குறிக்குது. சிவபெருமான் பார்வதி தேவிக்கு வேத ரகசியத்தை இந்த இடத்துல உபதேசம் பண்ணதுனால இந்த இடத்துக்கு uthirakosamangai அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்தில் உள்ள முதல் சிவ ஆலயம் இந்த uthirakosamangai. இங்கே இருக்கிற நடராஜர் ஆதி நடராஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. சுமார் 5.5 அடி உயரம், முழுவதும் மரகதத்தால் ஆன திருமேனி. இதோடைய விலை மதிப்பிட முடியாதது. இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தான் சுமார் 1300ஆம் ஆண்டு டெல்லி தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்து வந்த அலாவுதீன் கில்ஜி இந்த உத்தரகோசமங்கையில் உள்ள நடராஜரை எப்படியாவது அபகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. ஆனால் அவருடைய முயற்சி தோல்வியில் போய் முடியுது. 3000 வருடம் பழமை வாய்ந்த இந்த கோயில் திரு கண்டி மகாராஜாவால் கட்டப்பட்டதுன்னு ஒரு குறிப்பு இருக்குது. இந்த கண்டி மகாராஜா அப்படிங்கிறவர் தான் இந்த ராமேஸ்வர கோயிலையும் கட்டியிருக்கலாம் அப்படின்னு இன்னொரு குறிப்பு சொல்லுது. தற்போது ramanathapuram சமஸ்தானத்துக்கு சொந்தமான இந்த கோயில் சேதுபதி மகாராஜா குடும்பத்தினர் பராமரிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க.
இந்த கோயிலுடைய தனி சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த ஆதி நடராஜரான, அதாவது மரகத கல்லாலான இந்த நடராஜருக்கு சந்தன காப்பால் வருடம் முழுவதும் அலங்காரம் இருக்கும். ஆனால் ஆருத்ர தரிசனம் அன்னைக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நடராஜருக்கு இந்த சந்தன காப்பை கலைச்சிட்டு அவருடைய திருமேனி, அதாவது பச்சை திருமேனியை தரிசிக்க நம்ம எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த கோயில் மிக பழமை வாய்ந்தது அப்படிங்கிறதுக்கு இன்னொரு சான்று இருக்குது. அதாவது ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் இந்த கோயிலில் தான் திருமணம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை இருக்குது. காகபுஜண்டருடைய jeevasamadhi இந்த கோயிலில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே உள்ள ஸ்தல விருட்சமான இலந்தை மரத்துக்கு கீழே தான் இவருடைய jeevasamadhi இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் அந்த இடத்துக்கு போனீங்கன்னா அந்த இலந்தை மரத்துக்கு வெளியிலேயே போர்டு போட்டிருப்பாங்க, 3000 வருடம் பழமை வாய்ந்த மரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு பலகை இருக்கும். இந்த திருத்தலத்தில் வந்து ஈசனுடைய அருள் பெற்றவர்கள் வேதவியாசர், காகபுஜண்டர், மிருகண்ட முனிவர், வாணாசுரன், மயன், மாணிக்க வாசகர், அருணகிரிநாதர் இவங்க எல்லோரும் வந்து இந்த திருத்தலத்தில் வந்து ஈசனோட அருள் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திருவாசகத்தில் 38 இடங்களில் இந்த திருத்தலத்தை பற்றி பாடியிருக்காங்க. ஆனால் தேவாரத்தில் ஒரு பாடல் கூட இந்த இடத்த பற்றி பாடப்படலை. அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இன்று வரை, அதாவது தினந்தோறும் உச்சிகாலத்தில் இங்கே நடக்கிற ஸ்படிகலிங்க மரகதலிங்க அன்னாபிஷேகம் வந்து ரொம்ப விசேஷம். நீங்கள் இந்த கோயிலுக்கு போனீங்க, உங்களால் வந்து இந்த உச்சிகால பூஜைக்கும் போது போனீங்க அப்படின்னா இந்த அன்னாபிஷேகத்தை பார்க்க மறந்துடாதீங்க. இந்த உலகத்தில் உள்ள எந்த சிவ ஆலயங்கள்லையும் இந்த தாளம்பூ பூஜைக்கு வைக்க மாட்டாங்க. ஆனால் இந்த உத்தரகோசமங்கையில் மட்டும்தான் இந்த தாழம்பூவுக்கு அனுமதி உண்டு. காரணம் என்ன அப்படின்னா, தாழம்பூ ஒரு முறை வந்து சிவனிடம் பொய் சொன்னதுனால சிவனுக்கு வந்து கோபம் வந்து சிவன் வந்து ஒரு சாபம் விட்டுறாரு. என்னுடைய எந்த சிவ ஆலயங்கள்லையும் நீ வந்து என்னோட பூஜைக்கு நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலேயோ என்னமோ இன்று வரை எந்த சிவ ஆலயங்கள்லையும் இந்த தாழம்பூ பூஜைக்கு வைக்கிறதில்ல. ஆனால் மறுபடியும் தாழம்பூ தன்னுடைய தவறை உணர்ந்து சிவனிடம் மன்னிப்பு கேட்கும்போது அவர் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், என்னுடைய ஆதி, அதாவது பிறந்த ஊரான இந்த உத்தரகோசமங்கையில் மட்டும் உனக்கு அனுமதி உண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாப விமோச்சனம் கொடுக்குறாரு. அதனால் இந்த கோயிலில் மட்டும் பார்த்திங்கன்னா இந்த தாழம்பூவுக்கு அனுமதி உண்டு. அதனால் இந்த கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா இந்த தாழம்பூவை பூஜைக்கு வைக்கிறது விசேஷம். அது மட்டும் இல்லாமல் மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் இங்கே காட்சி கொடுத்ததுனால இந்த கோயிலில் மாணிக்க வாசகருக்கு ஒரு தனி சன்னதியே இருக்குது. அந்த சன்னதியில் நான் வணங்கிட்டு இருக்கும்போது தான் இந்த 3 பேரை நான் பார்த்தேன். இவங்க தீவிர சிவபக்தர்கள். இவங்க உழவாரப்பணி செய்யும் சிவனடியார்கள். இவங்க தன்னை மறந்து இந்த மாணிக்க வாசகர் சன்னதி முன்னாடி இவங்க பாடிட்டு இருக்கும்போது இவங்க கிட்ட நான் இந்த உத்தரகோசமங்கை கோயிலை பற்றி சில விஷயங்கள் நான் பேச ஆரம்பித்தேன்.
நம்ம சைவத்தில் ரொம்ப ஒரு அருமையான ஒரு இதுங்க. அதுக்கு அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அவர்தே நான் இந்த உலகமே உயர்றதுக்கு வந்து வர்றதுக்கு அவர் தானுங்க. அது வந்து எங்களுக்கெல்லாம் நாங்கள் அப்படித்தான் நம்புகிறோம். அந்த மாதிரி நடக்குது நிறையா. அவர் இப்போ அந்த அந்த திருமுறைகள்னால் எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சது. 12 திருமுறைகள்னு இந்த நால்வர் இருக்கிறாங்க இல்லைங்க. இப்போ இந்த மாணிக்க அப்பர், சுந்தரர்,
அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர்,
சுந்தரமூர்த்தி நாயனார், இவங்க 4 பேரும் பாடின பாடல்கள் வந்து உலகத்திலேயே எல்லா என்னென்ன வேணுமோ அதையெல்லாம் கொடுத்து பண்ணுறது அந்த 12 திருமுறைகள் தானுங்க.
சுந்தரமூர்த்தி,
அதனால் இந்த நம்ம மணிவாசகர் வந்து இங்கே நம்ம உத்தரகோசமங்கையில் வந்து அவங்க 3 பேரும் பாடலை உத்தரகோசமங்கையை பற்றி. இவர் மணிவாசக பெருமான் மட்டும்தான் உத்தரகோசமங்கையிலையும் வந்து இருந்து இதை பற்றி வெகு நாள் பாடியிருக்காருங்க. அதாவது ஆதி சிதம்பரம்னு சொல்கிறாங்க இதை. சிதம்பரத்தில் வந்து நடராஜர் வந்து வர்றதுக்கு முந்தி இங்கே இருந்ததாக ஒரு ஐதீகம். அங்கே வந்து பொண்ணில் இருக்கிறாரு, இங்கே மரகதலிங்கம்.
மரகதலிங்கம்.
ராவணனே வந்து பெரிய சிவபக்தன். அவருக்கு வந்து கல்யாணமானது இங்கே தான் சொல்கிறாங்க.
ஓ, ராவணனுக்கு இங்கே தான்.
ராவணனுக்கு கல்யாணம், மண்டோதரிக்கும் கல்யாணம். மண்டோதரி வந்து ரொம்ப சிவபக்திங்க.
ஆஹா.
அவர் அந்த அம்மா வந்து இவருக்கு நிறைய தொண்டுகள்லாம் பண்ணி இவரே ராவணனுக்கும் மங்களநாயகி இந்த மண்டோதரிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சதாக ஐதீகம்.
மண்டோதரி.
இந்த கோயில் அது விசேஷம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஆனால் இந்த கோயில் எத்தனை வருஷம் பழமையானது அப்படின்ட்டு?
5000 வருஷம் பழமையானது அப்படிங்கிறாங்க. ஆமாங்க.
நீங்கள் இந்த கோயிலுக்கு அடிக்கடி வருவீங்களா?
நாங்கள் இப்போதான் வரோம். இந்த நாங்கள் கொஞ்ச நாளாக அந்த ஒரு 7-8 வருஷமாக அந்த திருவாசக முற்றோதல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த முற்றோதல் திருவாசக முற்றோதல் பண்ணுறது இந்த நம்ம uthirakosamangai ஒரு பற்றி ஊர்லேருந்து எழுதுனது நிறையா இருக்குது. அதனால் அங்கே எங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இங்கே uthirakosamangai. அதனால் இங்கே அடிக்கடி வந்துடுறோங்க இப்போ.
நால்வர்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது யாருங்கம்மா?
திருச்சிற்றம்பலம். இது நீங்கள் தேனில் எந்த இடம் இருக்குதுன்னு எது எப்படி சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி கேட்டால் எப்படி சொல்கிறதுங்க?
மாணிக்கவாசகர்.
நால்வருமே பாடினது பூரா எல்லாம் தேன் தானுங்க.
அப்படிங்களா? சரி சரிங்கம்மா.
ஆமாங்க.
நால்வர்களை பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா? அவங்களுடைய பணியை பற்றி நீங்கள் சொல்லணும் அப்படின்னா.
நம்ம சைவம் தழைக்கிறதுக்கு அவங்க ரொம்ப உதவியாக இருந்தாங்க. இப்போ சமணர்கள், பௌத்தர்கள் இவங்கெல்லாம் எங்களது தான் பெருசு அப்படின்னு, உங்களுக்கு வந்து ரொம்ப தாழ்ந்தது, சிவபெருமான் வந்து ரொம்ப கீழ்மையானவர்னு சொல்லும்போது இல்லைன்னு எடுத்து நிறையா பண்ணியிருக்காங்க. எடுத்து அதுக்கு நிறைய எடுத்துக்காட்டு நிறையா இருக்குது.
நிறைய இருக்கு.
அதாவது தீயில வந்து ஞானசம்பந்தர் அதிகத்தை போடுங்க பார்க்கலாம், இது வந்து எரியாமல் இருக்குமான்னு பார்க்கலான்னு சொல்லும்போது அவர் ஞானசம்பந்தர் வந்து திருநள்ளாற்றில் பாடின போகமாத்த பூன்முளையால் அப்படிங்கிற பதியத்தை பாடின பதியத்தை தீயில போடும்போது அந்த பதிகம் வந்து வேகாத அப்படியே இருந்தது.
அதை பச்சை பதிகம்னே சொல்றாங்க இல்லையா, வேகாது இருந்ததுனால பச்சை பதிகம். அந்த மாதிரி நிறைய. அப்புறம் இந்த ஏடு வந்து அப்படியே தண்ணியில எதிர்த்து போகணும். இப்போ வந்து ஒரு பதிகத்தை பாடிங்க, அந்த ஏடை எழுதி நான் ஆற்றுல விட்டா அந்த ஆற்று தண்ணியில் அப்படியே ஓடுற இதெல்லாம் போகும். அப்படி போகக்கூடாது, எதிர்த்து நீந்தி போகணும் அப்படின்னு சொல்லும்போது அவன் அதையும் ஒரு பதிகத்தை பாடி நம் மதுரையில் வைகை ஆற்றுலைங்க விடும்போது அந்த ஏடு வந்து எதிர்த்து பயங்கர வேகத்தில் அப்படி காற்றுக்கு மீறி வேகமாக போயிடுதுங்க. அப்போ இவங்க வந்து சரி நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த திரு ஏடு அகம்னு சொல்லுவாங்க அந்த கோயிலை. அந்த இடத்துக்கு போகும்போது இந்த இவர் இன்னொரு பதிகம் பாடி அதை நிறுத்தினார். அது அப்படியே வந்து கரை ஒதுங்கி பார்த்தீங்களா. இந்த மாதிரி நிறைய சொல்லாங்க.
சரிங்க மேம்.
பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு ஒரு பதிகமும் தீர்வா இருக்குதுல்லங்க சார்.
ஆமாங்க. எந்த பிரச்சனையும், கல்யாணமா, குழந்தையா, படிக்கணுங்களா, வேலை கிடைக்கணுமா, எல்லாத்துக்கும் திருமுறைகள்ல பதிகம் இருக்குது. அதை வந்து நாம மனசு எல்லாம் நம்ம உடல்ல ஒரு பிணி, கண்ணை பத்துனதுங்க, எலும்புல வார நோய், எல்லாத்துக்கும் பதிகம் இருக்குது.
உடல் சம்பந்தமான எல்லா பிரச்சனைக்கும், கண்ணு வலி, எலும்பு எதா இருந்தாலும்
அந்த பதிகங்களை பாடுனா எங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப நாங்கள் அதை வந்து கரெக்டாக இருக்குதுங்க.
முழுமையா நம்புறோம்.
உண்மையாக நாங்கள் வந்து அதை நம்பிக்கையோடு பாடுறோம். அது வந்து எங்களுக்கு நல்லதே நடக்குதுங்கண்ணா.
நல்லதே நடக்கும்.
ஆஹாஹா. சரி, உங்களுக்கு பிடிச்ச இந்த நால்வர் பாடின பாட்டில் ஏதாவது ஒரு பாட்டு பாடணும் நீங்கள்.
ம்.
உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டு ஏதாவது ஒன்று.
சரி.
தந்தது உந்தன்னை கொண்டது என் தன்னை சங்கரார் கொலோ சதுர
ஆர்கொலோ சதுர
அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றதொன்று என்பால் சிந்தையே கோயில் கொண்ட எம் பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே எந்தையே ஈசா உடல் இடம் கொண்டாய் நான் இதற்கிலன் ஓர் கைமாறே யான் இதற்கிலன் ஓர் கைமாறே.
அந்த யாது நீ பெற்றதொன்று என்பால் சிந்தையே கொண்ட எம் பெருமான் திருப்பெருந்துறை உரை உடலிடம் யான் இதற்கிலன் ஓர் கைமாறே இளன் ஓர் கைமாறே.
அப்புறம் இங்க உத்தரகோசமங்கையில மணிவாசகர் பாடின பொன்னூசல் அப்படிங்கிற பதிகந்த நம்ம இந்தியா பூரா எல்லா சிவன் கோயில்லையுமே
பள்ளியறை.
பள்ளியற
ராத்திரி பள்ளியறை பூஜை பண்ணும்போது அந்த அந்த பதிகம் தான் பாடுவாங்க. அதுல ஒரு முதல் பதிகம் மட்டும் பாடுறோம்.
பாடுங்க.
தீரார் பவளம் கால் முத்தம் கயிறாக
பவளம் முத்தம்
ஏறாரும் பொன்பலகை ஏறி இனிதமர்ந்து நாராயணன் அறியார் நாள் மலர்த்தால் நாயடியேற்கு ஊராக தந்தருளும் உத்தரகோசமங்கை ஊராக தந்தருளும் உத்தரகோசமங்கை ஆராவமுதின் அருள்தாளினை பாடி போரார்வேல் கண்மடவீர் பொன்னூசலாடாமோ போரார்வேல் கண்மடவீர் பொன்னூசலாடாமோ.
நீங்களே எந்த ஊருங்க?
ஈரோடு. ஈரோடு கொடுமுடி.
எல்லாருமே சரிங்க, ரொம்ப சந்தோஷம். நம சிவாய.
நம சிவாய.